பேராண்டியா, ரெண்டு நாளா வெறி பிடிச்ச மாதிரி இருக்குல்ல, ஆட்டுக்கறி கடையில் போய் ரத்தம் கித்த இருந்தா வாங்கிட்டு வால, அதான் குறைஞ்ச காசா இருக்கும் பார்த்துக்க. இல்லைன்னா என்ன ஒரு சப்பை என்கிட்ட வச்சு தூக்கிட்டு வால, எனக்கு ரொம்ப பசிக்குதுல. ஏ கிளவியா, வெறி பிடிச்ச மாதிரி இருக்குதுன்னா சொல்லு, டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போய் நாய்க்கு போடுற ஊசியை போட சொல்றேன். நாய் மாதிரி வெறி பிடிச்சிக்கிச்சுன்னு சொல்றேன்ல, அதுக்கு தான் கூட்டிட்டு போறேங்கிறேன். என்னை பார்த்தா உனக்கு நாய் மாதிரி எதுவும் தெரியுதா கிளவியா? ஏதோ சப்பையை தூக்கிட்டு வான்னு சொல்ற, நான் என்ன வீட்டு வீடா போய் அலைஞ்சு தூக்கிட்டா வர முடியும்? பேசாட்டு போ கிளவியா, இருக்கிற தொல்லையில நீ வேற. பேராண்டி, ரெண்டு நாளா எதுவுமே திங்கல. நேற்று கூட பக்கத்து வீட்டு நாய் பிரியாணி தின்னுட்டு இருந்துச்சுல, அந்த நாயே அவ்வளோ திங்கும் போது நமக்கு தோணாதால எனக்கு ரொம்ப ஆசையா இருக்குல்ல, போல ரத்தம் தான் வாங்கிட்டு வால, அதால எனக்கு பொரிச்சு திங்கணும்னு ரொம்ப ஆசையா கிடக்கு. அண்ணா, எனக்கு கொழுப்பு வேணும்னா அந்த கொழுப்பைய நல்லா ஃப்ரை பண்ணி சாப்பிடணும்னு ஆசையா இருக்குன்னா எனக்கு கொழுப்பு வாங்கிட்டு வந்துருச்சிரியா? ஐயா ஐயா பொறுங்கள, நான் கறி கடைக்கு போய் பார்க்குறேன், இருந்தா தான் வாங்கிட்டு வருவேன். அதுவும் வாங்கிட்டு வரதுக்குலாம் காசு இல்லை, எப்படியோ சொல்லி வாங்கிட்டு வரேன். அது வரைக்கும் பொறுங்க, நாக்க தொண்ணாந்து போட்டு நாய் மாதிரி அலைவீங்க. என்ன கடையில ரத்தம் வச்சிருக்கியானே? ரத்தம் வச்சிருந்தேன்னா ஒரு ரெண்டு ரத்தத்தை எடுத்து வையே, எனக்கு பாட்டி ரொம்ப ஆசையா கேக்குது, ரத்தம் இருக்குதா இல்லையா? ரத்தமா? ரத்தம்லாம் இல்ல, காலையில முடிஞ்சு போச்சு. என்ன வேற ஏதாவது வேணுமா சொல்லு தரேன், ரத்தம்லாம் இங்க கிடைக்காது. அடப்பாவி, ரத்தம் இல்லாம தான் இத்தனை நாளா ஓடிக்கிட்டு இருக்கிறியா? என்ன உடம்புல ரத்தம் கூடயா இருக்காது? நான் உடம்புல இருக்கிற ரத்தத்தை தானே கேட்டேன், வேற எந்த ரத்தத்தையும் கேட்கல. இங்க ஒரு உனக்கு வந்தேன்னு வச்சுக்க, வர வர திமிருத்தனம் ஓவர் ஆக்கிட்டு இருக்குது. என்ன வாங்க வந்தே வாங்கிட்டு போடா. சரிண்ணே, கொழுப்பாச்சு இருக்குதா? கொழுப்பு வேணும், என் தம்பி கேட்டியா, கொழுப்பு இருக்குதா இல்லையா? கொழுப்பு நீந்து போச்சுடா, வெறும் கறி காய் மட்டும் தான் இருக்குது. கறி வேணா தரேன், கொழுப்பெல்லாம் இல்ல. ஆமா ஆமா, கொழுப்பு எப்படி இருக்கும்? இங்க இருக்க ஆட்டு கொழுப்புலாம் வலிச்சு நீ நக்கி போட்டு உன் உடம்புல கொழுப்பு ஏத்தி வச்சிருக்கிற, அப்புறம் எப்படி கொழுப்பு இங்க இருக்கும்? ஓவரா பேசுறேன்னு வச்சுக்க, இந்த கடையில ஆட்டு மண்டையும் தான் இல்ல, உன் மண்டையை வெட்டி ஆட்டு மண்டை மாதிரி வாட்டி வச்சிருவேன் பாத்துக்க. எவனாவது கேட்டானா தூக்கி கொடுத்துருவேன். ஆளும் ஜெய்சியும் பாரு, வந்ததுல இருந்து என்ன ஓவரா பேசிக்கிட்டு இருக்கிறவன். என்ன என்ன கோச்சுக்காதனே, கடனா ரெண்டு கறி குடுனே, நான் அப்புறமே உன்னை திருப்பி கொடுத்துறேன், காசு உள்ளனே, எல்லாம் ஆச்சப்படுறாங்கன்னு குண்ணே. அப்படி போடு, வெறும் ஓசில திங்கிறதுக்கு இந்த சீனை போட்டுக்கிட்டு வரியா நீ? இப்ப கருவாயா, உனக்கு எதுக்குப்பா கடனுக்கு கறி? நான் கடன் இல்லாம உனக்கு ஃப்ரீயாவே கறி கொடுக்குறேன். உன் கறியை வெட்டி போட்டு உனக்கே கொடுக்குறேன், சாப்பிட்டுக்க சரியா? ஆவியா வந்து சாப்பிடுக்கண்ணா. இந்தடா தள்ளி நில்லு, இப்படி மினி வேன் மாதிரி நின்னுக்கிட்டேன்னா நான் எப்படி அங்கிட்டு போறது? தள்ளு. ஏப்பா கா கிலோ கறி போடுப்பா திங்கிறதுக்கு. ஓ கொஞ்சம் பொறுங்கய்யா, நல்ல கறியா வெட்டி தரேன், கொஞ்சம் நில்லுங்க. என்ன ஏ லூச்சு கிழவா, இந்த ஆள்கிட்டயா கறி வாங்கிட்டு இருக்கிற? இந்த ஆள் பண்ண விஷயத்தை பார்த்தா நீ கறி அடுத்து வாங்கவே மாட்ட. பக்கத்து தெருவுல நாய் ரெண்டு செத்து போய் கிடந்துச்சு, அந்த நாய் ரெண்டுத்தையும் நோகாம இங்க தூக்கிட்டு வந்துட்டு கறியோட கறியா வெட்டி போட்டு வச்சிருக்கேன் கிழவா. அந்த நாய் கறி தான் உனக்கு வரும்னு நினைக்கிறேன். இந்த ஆள்கிட்ட போய் வாங்கி தின்னுக்கிட்டு இருக்க வெக்கம் கெட்டவனே. என்னடா கருவாயா சொல்ற? செத்து போன நாயை தூக்கிட்டு வந்து கறியில வெட்டி போட்டிருக்கிறானா? அட இவன் எப்படிப்பட்ட ஆளா இருக்கிறியா பாரு, சரியான ஆளா இருப்பான் போலயே. குண்டே, நான் கூட என்னமோ நினைச்சு இத்தனை நாளா கறியை வாங்கிட்டு இருந்தேன். இத்தனை நாள் செத்து போற நாயெல்லாம் எங்க இருக்குன்னு பார்த்தா இந்த கறி கடையில தான் வெட்டி போட்டு வச்சிருப்பான் போல. இவன் எல்லாம் நல்லா இருப்பானா? ஏன்டா வெக்க கெட்டவனே, நீ எல்லாம் சோத்த திங்கிறியா இல்ல சாணி கிணிய திங்கிறியாடா? நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்ட, மக்களுக்கு இப்படி போட்டு ஏமாத்துற. இன்னும் கருவாயை மட்டும் சொல்லலைன்னா நானும் இந்த நாய்க்கறியை வாங்கிட்டு போய் தின்றுப்பேன். நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டடா. யோ அவன் பொய் சொல்லிக்கிட்டு இருக்காயா, நீ அதை நம்பிக்கிட்டு இருக்கிற. நீ வாங்குறதே கால் கிலோ கறி, அதையும் வேணாம்னு சொல்லிட்டு போப் போறியா? பெசாட் நில்லையா, வாங்கிட்டு போயா. நாய்க்கறியெல்லாம் ஒன்றும் நான் கலக்க மாட்டேன். அடே உன்னோட வண்டவாளத்தை அவன் தண்டவாளம் ஏத்தி புட்டான்னு உனக்கு கோவம் வருதாக்கும். போடா பிசுனாரி பயலே. கிழவா நல்ல முடிவு, ஓடிரு. பாத்தியா இங்க வர்ற ஒவ்வொரு ஆளையும் ஒவ்வொரு மாதிரி சொல்லி சொல்லி திருப்பி விடுறேன் பாரு. உன் கடை இன்னைக்கு எப்படி ஓடுதுன்னு பாக்குறேன். கருவாங்கிட்டே வச்சுக்கிறியா? என்னண்டே வா, உன்னை இன்னைக்கு சும்மா விட மாட்டேன்டா. இல்ல கருவாயா, தயவு செஞ்சு உனக்கு வேண்டிய கறியை நான் கொடுத்துறேன். முத இங்கிட்டு கிளம்புடா. தர்ம பிரபுவே, ஞான பிரபுவே, கிளம்பு முத. என்னடா கருவாயா சில மாதிரி நின்னுகிட்டு இருக்கிற? எது லூசு கீசு பிடிச்சிருச்சா? ஒரே இடத்துல அப்பா வந்து பார்த்து நின்னுட்டு இருக்கிறியே, என்ன விஷயம்? அது ஒண்ணும் இல்ல தடியனே, கறி வாங்கிட்டு போயிட்டு இருக்கிறேன். ஆமா நீ என்ன இந்த பக்கத்து எங்கிட்ட காசெல்லாம் எடுத்துட்டு போற போட்டிருக்க, எங்க போறேனே? அடே டொரிமுக்கா, போறப்ப எங்க போறேன்னு கேட்காதடா. நானே கட்டில் வாங்கலான்னு போயிட்டு இருக்கிறேன். இதோட ரெண்டாவது கட்டில்டா. படுத்து ரெண்டு நாள்லயே பிஞ்சு பிஞ்சு உளுந்து போயிடுறேன் பாத்துக்க. இன்னைக்கெல்லாம் காலையில படுத்திருக்கிறேன், தொப்புன்னு கீழே உழுந்துட்டேன் பாத்துக்க. பக்கத்துல இருக்கவங்களா ஏதோ நிலநடுக்கு தான் வந்துருச்சுன்னு எல்லாரும் வீட்டை விட்டே வெளியே வந்து விட்டாங்கன்னா பாத்துக்கயே, அப்ப எந்த அளவுக்கு பூமி அதிரி இருக்கும். அதனாலதான் இன்னைக்கா ஒரு நல்ல கட்டில வாங்கலான்னு போயிட்டு இருக்கிறேன். என்ன உன் வீட்டுக்கெல்லாம் வயர் கட்டில தாங்குமானே? நீ எல்லாம் இரும்பு கட்டில் வாங்கி போட்டா கூட உனக்கெல்லாம் கரெக்டா இருக்காதுனே. உன்னோட உடம்புக்கே கல்லால செஞ்ச கட்டில் வாங்கி போட, அதுதான் சரியா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இல்ல கருவாப்பையில என்னை வம்பளுக்குலன்னு உனக்கு தூக்கமே வராது. சரி தள்ளுடா, போய் ஒரு நல்ல கட்டில வாங்கிட்டு வரேன். ஐயா ஐயா அண்ணன் கறி வாங்கிட்டு வந்துட்டான். ஐயா ஐயா அண்ணன் கறி வாங்கிட்டு வந்துட்டான். அண்ணா அந்த கறியை கூட இப்பவே நான் திங்கிறேன் பச்சையா. எனக்கு போதும்ல நிறுத்த. இந்தாங்களா கறி, ரெண்டு பேரும் நல்லா உட்காந்து நாய் மாதிரி தின்னுங்க உட்காந்து. எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு கிளவியே, உங்ககிட்ட சொன்னேன்ல அன்னைக்கு ஊதுபத்தி வியாபாரம், அதை பண்ண போறேன் இன்னைக்கு. நீ கவலையே படாத, இன்னைக்கு நான் நிறைய சம்பாரிச்சிட்டு வருவேன். நல்லா கஞ்சி ஆக்கி வை. ஏறாண்டி நீ போயிட்டு வாழ, அதுக்குள்ள கறி குழம்புல வச்சு ஆக்கி போட்டுறல, நீ போயிட்டு வா போ. மக்களே எல்லாரும் ஓடி வாங்க ஓடி வாங்க, இது ஒரு புதுவிதமான போட்டி, எல்லாரும் ஓடி வாங்கம்மா. என்னடா போட்டி இது, என்னன்னு சொல்லு. ஆமா என்ன டப்பா டப்பா வச்சிருக்கிற, அது கூட ஊதுபத்திலாம் வச்சிருக்கிற, இது என்ன போட்டி? ஏக்கா ஒரு மூணு ஊதுபத்தி பாக்கெட்டை உனக்கு கொடுப்பேன், அதுல ஏதாவது கிஃப்ட் வவுச்சர் இருக்கும், அதை பிரிச்சேன்னு வச்சுக்க, அதுல ஏதாவது மூவாயிரம் ரூபாய்க்கு பொருள் எடுத்துக்கலான்னு இருக்கும். ஆனா இந்த பொருள் எல்லாமே நல்ல குவாலிட்டியில இருக்கும் பாத்துக்க. இதுல பணியார சட்டி, தோசைக்கல்லு, குக்கரு எல்லாமே இருக்குக்கா, வாங்கிக்க. அடடே ஏண்டி நல்ல வாய்ப்பா இருக்குடி, இது மூணுத்தையும் பிரிச்சு பாரு, கண்டிப்பா உனக்கு பரிசு விழுந்துச்சுன்னா இந்த பொருளை எடுத்துட்டு போலாம்ல. மூவாயிரம் ரூபாய் கொடுத்து இத்தனை பொருள்னா பரவாயில்ல இல்லடியே. ஆமாம்மா, இது சும்மா கொடுத்துட முடியுமா? தோசைக்கல்லு, பணியார சட்டி, குக்கரு, காய் வெட்டி, அதுக்கப்புறம் க சப்பாத்தி கல் இதெல்லாம் கூட இருக்குக்கா. அது கூட ஒரு வடச்சட்டி கூட இருக்குதே, நான் சொல்ல மறந்துட்டேன். இதெல்லாம் உனக்கு பரிசு தொகையா இருக்கும். ஆறு பொருள் இருக்குதே, நீ எடுத்துக்க, உனக்கு தான் லாபம் பார்த்துக்க. இதுல கண்டிப்பா உழுகுன்னு நம்பிக்கை வச்சு நீ பிரிச்சு பாரு, இருபது ரூபா கொடுத்தேன். சரிடா கருவாயா, அப்ப அந்த ஊதுபத்தி பாக்கெட்டை கொடு, நான் ஒன்னு ஒன்னா பிரிச்சு பாக்குறேன். என்ன கடவுளே, என் கிழவி அக்காக்கு நல்ல பரிசா உழுகணும், எப்படியாவது அந்த கிஃப்ட் வச்சரு இந்த ஊதுபத்தி பாக்ஸ்ல இருக்கணும். நீ தான் அதுக்கு துணை புரியணும் கடவுளே. நீ திறக்கா, நீ திற. இந்த பாக்ஸ்ல இல்லடா.
டேய் கருவாயா, இந்த பாக்ஸ்ல இருக்கு பாரு, அதான் மஞ்சள் கலர்ல கிஃப்ட் வச்சுன்னு இருக்குது. அட கடவுளே, எனக்கு வந்துருச்சே. அடடே அதிர்ஷ்டக்காரி அதிர்ஷ்டக்காரி, நீ தான் ஜெயிச்சிருக்கிற. சரிக்கா, மூவாயிரம் ரூபா கொடுத்து இந்த பொருளை வாங்கிட்டு போறியா? வேணா பொருளை திறந்து காட்டுறேன் பாரு, நல்லா இருந்தா எடுத்துட்டு போ சரியா? அதிர்ஷ்டக்காரி கிளவி அக்கா, நீ தாக்கா ஜெயிச்ச. இந்தக்கா. அடே கருவாயா, எல்லாமே நல்ல பொருளா தாண்டா இருக்குது. ஆனா உன்னை நம்பி வாங்கலாம் தானே. பொருள் இருக்குது, பாக்ஸ்ல இருக்குது, அதனால எந்த பிரச்சனையும் கிடையாது. நீ பாக்ஸை திறந்து பார்க்கலன்னா தான் ஏமாத்துவ. சரிடா குடு. அடி என்னடி சரின்னு அசால்ட்டா சொல்ற? இந்த கிஃப்ட் எல்லாம் என்னைக்காவது ஒரு நாளைக்கு தான் யாருக்காவது உழுகும் பாத்துக்க. இது கிடைச்ச வரைக்கும் லக்கும்னு அள்ளிப்புட்டு போடி முத. ஏ கிளவி, அது லக்குமும் இல்ல லக்கு. சரி நான் எடுத்துட்டு போறேன்டா கருவாயா, புடி. ஏ பாட்டியா, உன் முகத்திலேயே எழுதி ஒட்டி இருக்குது, நீ ரொம்ப முகராசிக்காரி, அதனால கண்டிப்பா உனக்கு விழுந்தே தீரும் பாத்துக்க. நீ பயப்படாம எடு கிளவியே, நீ தான் ஜெயிப்ப. உன் நல்ல மனசுக்கு நீ தாம்மா ஜெயிப்ப, எடு. அடே கருவாயா, எனக்கு எடுத்ததுமே விழுந்துருச்சுடா. பாத்தியா, நீ சொன்ன மாதிரி நான் ராசிக்காரின்னு. அட எனக்கு முத அந்த பொருளை எடு, நான் முதல்ல தூக்கிட்டு போறேன் வீட்டுக்கு. பொறு பொறு பாட்டி, எடுத்து கொடுக்குறேன். உனக்கு இல்லாமையா இந்த ஆறு பொருள் உனக்கு தான், நீ தாராளமா எடுத்துட்டு போ. கருவாயா, நான் தானடா புத்திசாலி அதிர்ஷ்டசாலி கூட, எனக்கு மொதல் சீட்லேயே விழுந்துச்சு பாத்தியா. என் ராசி எவ்வளவுக்கு வராது, நான் கொண்டா எடுத்துட்டு போறேன். இந்தடா மூவாயிரம் ரூபா. மூவாயிரம் ரூபாய்க்கு இவ்வளோ பொருள் கொடுக்குறேன்னா அதுவே ரொம்ப ஆச்சரியம், ரொம்ப சந்தோஷம்டா. எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், எப்படி முன்னாடி ரெண்டு பேத்துக்கு ஒரே மாதிரி கிஃப்ட் விழுந்துச்சு, எனக்கு அப்படி உழுகுமா? எக்கா, நீ பாவம் பண்ணாம புண்ணியம் பண்ணியிருந்தேன்னு வச்சுக்க, கண்டிப்பா உனக்கு இந்த கிஃப்ட் உழுகும். நீ கவலைப்படாம திறந்து பாரு. டேய் கருவாயா, எனக்கு விழுந்துருச்சு எனக்கு விழுந்துருச்சு. ஆனா ரொம்ப சந்தோஷம்டா. மூவாயிரக்கு இத்தனை பொருளை நானும் வாங்க போறேன் நானும் வாங்க போறேன். இந்த கிளவி பீத்திக்கிட்டு இருக்கும்னு நினைச்சு எனக்கு விழுந்துருச்சு. கடவுளே, நான் பாவம் செய்யல புண்ணியம் தான் செஞ்சிருக்கேன்னு இதுலயே நான் காட்டி போட்டேன். இல்லை கருவாயா, குட்ல நான் எடுத்துட்டு போறேன். கெட்டிக்காரி கெட்டிக்காரி, எடுத்துட்டு போக்கா. கிளவிய, நான் இன்னைக்கு எவ்வளவு சம்பாரிச்சிருக்கேன் தெரியுமா? மொத்தமே நிறைய காசு கிளவி. என் வாழ்நாள் இவ்வளவு காசு நான் சம்பாரிச்சதே இல்லை. பேரண்டி, அதெல்லாம் இருக்கட்டும்ல, நீ ஆறு பொருளை கொண்டு போய் மூவாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருக்குற, அப்போ உனக்கு நஷ்டம் தானே வரும். எப்படிலாம் லாபம் வரும் நீ இதை கொண்டு போய் வித்துருக்குற? என்ன லூசு மாதிரி நீ ஏதாவது பண்ணிக்கிட்டு வச்சிருக்காதல்ல, உன் காசால நஷ்டமா போயிருந்திருக்கும். கிளவியே, அது மொத்த பொருளோட விலை எவ்வளோ தெரியுமா? அது மொத்த பொருளோட விலையே ஆயிரம் ரூபா தான். இங்க வந்து ரெண்டாயிரம் ரூபா வச்சு விற்கிற, அப்ப யாருக்கு லாபம்? அது மட்டும் இல்ல, இந்த ஊதுபத்தியில எழுதி போடுற மத்திய வவுச்சரு எல்லாத்துலயுமே இருக்கும். அது அது ஒன்றும் கிஃப்ட் கிடையாது, எல்லாத்துலயுமே எழுதி வச்சிருப்பாங்க. மூணாவதா கொடுப்போம், இல்லைன்னா மொததா கொடுப்பான். அவங்களும் லக்குன்ட்டு அதை வாங்கி பிரிச்சுக்குவாங்க, அதுலும் கிஃப்ட் விழுந்துச்சு நம்பி போடுவாங்க பாத்துக்க. இப்போ ஏறாண்டி இவ்வளோ விஷயம் இருக்கால, நான் கூட இத்தனை நாளா யாருக்கும் லக்கு இருந்தா தான் அது உழுகும்னு நினைச்சேல, ஆனா எல்லாத்துலயும் இது எழுதி போட்டு வச்சிருக்காங்க பாத்தியா? இல்லை கருவாயை, நான் கூட இத்தனை நாள் நினச்சிட்டு இருக்கேன், இதெல்லாம் அதிக விலைக்கு வரும், கம்மியான விலைக்கு கிஃப்ட் விழுந்தாலும் கொடுக்குறாங்கன்னு நினச்சிட்டு இருக்கேன். எப்படிலாம் ஏமாத்துறாங்க பாரு, எந்தெந்த டெக்னிக்ல எல்லாம் கொண்டு வந்து ஏமாத்துறாங்க பாரு. கிளவியே, அதெல்லாம் பிசினஸ் ட்ரிக்கி கிளவியே, உனக்கு அதெல்லாம் தெரியாது. இனிமேலாம் தெரிஞ்சுக்க. எவனா கொண்டு வந்து நீட்டினான்னு வச்சுக்க, வாங்கி துவைச்சிடாத சரியா? உன் ஊதுபத்தி வேணா உன் பாத்ரூம் வேணா தூக்கிட்டு ஓடுறான்னு சொல்லி போடு சரியா? இல்லை குட்டி கருவாயா, நான் அதெல்லாம் ஒத்துக்க மாட்டேன், ஒத்துக்கவே மாட்டேன். இல்ல அண்ணா, தடி நல்ல ஒரு சொன்னா கேளு, வேணா தடிய கூப்பிடு. அடி தடியாண்டி அண்ணே.
தனியா நின்னு வெளியே வா, உன் இமேஜையா டேமேஜ் பண்ணிக்கிட்டு இருக்க அந்த கருவா பையன் வெளியே வானே. இல்ல அவன் ஒரு பிசுனாரி பையன், அவளை இதுக்குள்ள கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிற பிரச்சனை உனக்கு எனக்கும் தான், ஒன்னே என்னோட முடிச்சுக்கணும்.
இல்ல கருவாயா என்னடா ஆச்சு? எதுக்காக ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? உங்களுக்கு சண்டை போடுறதுக்கு ஒரு இடமே கிடைக்கல, கரெக்டா ஏன் வீட்டு முன்னாடி வந்து சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, என்னடா?
தடியனே அதை நான் சொல்றதுக்கு இல்ல, அதை அந்த குட்டி கருவாயினே சொல்லுவான், அவன்கிட்ட கேட்டுக்க. நானும் சொல்ல மாட்டேன், அவன்கிட்டயே கேட்டுக்க, நானும் சொல்ல மாட்டேன்.
யாரு சொல்ல வேணாம், முதல்ல உங்க ரெண்டு பேர்த்தையும் போலீஸ்ல சொல்றேன், அடங்க மாட்டேங்கிறீங்களே.
தடியனே தடியனே கொஞ்சம் நில்லுனே. இந்த குட்டி கருவாயா இருக்கான்ல, அவன் என்ன தெரியுமா சொன்னியா? நீ ரொம்ப நல்லவே வல்ல வேணாம்னு சொல்றியானே, ரொம்ப தான பிரபுவா, யார் என்ன உதவி கேட்டாலும் அப்படியே செஞ்சு போடுவியா.
ஏண்டா நல்லா தானே சொல்லியிருக்கிறான், அதுக்கு இதுக்குட அந்த வம்பு கட்டிக்கிட்டு கிடக்குற?
என்ன அந்த கருவாய் பண்ணதுக்கு உன்னை என்ன திரும்ப சொன்னியா? நீ ஒரு ஒன்னத்துக்காகாத உதவாக்கார, அவன் ஒரு பிசினாரி பையன் எந்த உதவி செய்ய மாட்டேன் சொன்னானே. அதான் தடியனே நானும் கேட்க வந்தேன். இப்ப அவன் உன்ட்ட நூறு ரூபா கேட்கறான்னா நீ கொடுத்துடுவியா என்ன? நீ கொடுக்க மாட்டே தானே? யார் சொன்னா? தடியனே நான் நூறு ரூபா கேட்டா என்ன இரநூறுவா கேட்டா கூட தருவாரு. தடியனு ரொம்ப நல்லவர் இல்லையா தடியனே? உன்னை பத்தி சொன்னதெல்லாம் பொய்ன்னு சொல்றானே, நீ நல்லவர் தானே, நூறு ரூபா கூட அப்பா.
ஐயோ இப்போ கொடுக்காம விட்டோம்னா கெட்ட பரவாயில்ல ஆகி போயிரும். இவன் வேற நம்மள நல்ல விதமா பேசிக்கிட்டு இருக்கேன், கொடுக்காம விட்டா இவனும் பிசுனாரி பையன் திட்ட ஆரம்பிச்சிட்டான்னா பேசாட்டு கொடுத்துருவோம். அப்போதான் அந்த கருவாய் மயிலுக்கு நோஸ் கட் ஆகும். ஆ குட்டி கருவாயா நீ சொன்னதாண்டா சரி, இந்தடா நூறுரூவா போய் நல்லா வாங்கி சாப்பிட்டு அப்போ.
பாத்தி அண்ணே, தடியனே நல்ல ஒரு கேட்டுமே கொடுத்துட்டாரு. அண்ணே நீ நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் நல்லா இருக்கணும்னே. அட ஆமாடா, தடியண்ணே ரொம்ப நல்லா வளர்த்தா இருக்காரு, நான் தான் தப்பா எடை போட்டுட்டேனோ. சரி தடியண்ணே நாங்க போயிட்டு வரோம். என்ன ஆளுக்கு ஐம்பது ஐம்பது வச்சுக்கிறோம்னே.
அது இதுன்னு சொல்லி கடைசியில் நூறுரூவா பிடிக்கிட்டு போயிட்டாங்களே, இவங்களோட தொல்லையா இருக்குதுப்பா.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம Animation stories சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கருவாயனை பிடிக்கும்னா மறக்காம ரெட் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்க.